எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். பாமகக்குள்ள மீண்டும் மீண்டும் வெடிக்கும் புது புது சர்ச்சைகள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பாமக பொதுச் செயலாளர் மற்றும் பாமகவுடைய பொருளாளருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதுதான் அனைத்து ஊடகங்கள்லையும் தற்பொழுது மிக பெருசாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் 4 நாட்களுக்கு முன்னாடி நான் தான் தலைவர் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து பாமகவுடைய பொருளாளர் அவர்கள் சில விஷயங்களை எழுதி, ஏன் பொதுக்குழு கூட்டி தீர்மானிக்கப்பட்ட அன்புமணி அவர்களை எப்படி செயல் தலைவராக அறிவிக்க முடியும், இது ஜனநாயக படுகொலை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதோடைய நிலைப்பாடாக இன்னைக்கு பாமகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கும் வடிவேல் ராவணன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் கட்சியை பற்றி உங்களுக்கு தெரியாது, கட்சியில் நிறைய போராட்டங்கள் பல விஷயங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்துக்கிட்டதே கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழலில் நீங்கள் உக்காந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்களை குறை சொல்கிறதும், ஐயா அவர்களை ஜனநாயக படுகொலை செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்கிறதும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாமகன்றது பார்த்தீங்கன்னா அனைத்து நிலைகள்லையும் இருக்கிற அனைவருக்குமே பலவிதமான விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கட்சி. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே பன்முகத்தன்மையோட ஜனநாயகத்தன்மையோட ஒரு கட்சி இயங்குது அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அப்படி இருக்கும் ஒரு சூழலில் மருத்துவர் ஐயா அவர்கள் தவறான ஒரு முடிவை எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜனநாயக படுகொலையை செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி பாமகவுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் ரொம்ப காட்டமான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அந்த அறிக்கை ஒட்டுமொத்த ஊடகத்திலையும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதோடைய நிலைப்பாடாக இனிமேல் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் பெரும்பகுதி பல பாமகவில் இருக்கிற பலர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, திலகபாமா அவர்கள் பொருளாளராக இருந்து எந்த ஒரு விஷயமும் கட்சிக்காக அவங்க செய்யலை அப்படின்ற மாதிரி தான் பலருடைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க கட்சிக்குள்ளே வந்த பின்னாடி பல பெண்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. பாமகவிலிருந்து பல பெண்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் திலகபாமா அவர்கள் அப்படின்ற ஒரு பெரும் சர்ச்சையும் தொடர்ந்து பல பாமக ஆட்களால் தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டு வந்துட்டே இருக்குது. அதையெல்லாம் இன்னைக்கு சுட்டி காட்டி தான் வடிவேல் ராவணன் அவர்கள் அவருடைய அறிக்கையை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்மளால் உறுதியாக பார்க்க முடியுது. கண்டிப்பாக கட்சி தலைமை இதற்காக விஷயங்கள் கையில் எடுத்து திலகபாமா அவர்களுக்கோ இல்லை அந்த விஷயங்களுக்கோ அவங்கள பொது மன்னிப்போ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை கேட்க வைப்பாங்களா, இல்லை அவங்க பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாங்களா அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து நாம் இருந்தால் தான் பார்க்க முடியும். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, விமல்வர்மன் நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் வடிவேல் ராவணன் அவர்கள் அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஒரு பொருளாளர் மீது பார்த்தீங்கன்னா பெரும் குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஒருவேளை அவர் வச்ச குற்றச்சாட்டு சரியாக இருந்தால் கூட வடிவேல் ராவணன் அவர்களை தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி அவருக்கு தான் அவருடைய பதவி பறிப்பு ஏற்படுமோ அப்படின்ற எண்ணம் எனக்கு ஏற்படுது. ஏன்னா திலகபாமா அவர்கள் வந்து அப்படியாப்பட்ட வஞ்சகங்கள்லாம் செய்கிறவங்க தான் அப்படின்ற விஷயத்த கட்சிக்காரங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விதான் பட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அப்படி இருக்கும் ஒரு சூழலில் தொடர்ந்து வந்து பாமகக்குள்ள வந்து இப்படியாப்பட்ட சண்டைகளை வந்து ஒருபோதுமே வந்து தொண்டர்கள் வந்து எதிர்பார்க்கலை. நேற்று தான் அந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சுது. பிரச்சனை ஓஞ்சிச்சோ இல்லையோ, மேல்மட்ட தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு சர்ச்சையை பேசியிருக்காங்க. வடிவேல் ராவணன் அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை எப்படி நீங்கள் வந்து ஜனநாயக படுகொலை செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்ற கோணத்திலிருந்து அவர் பேசியிருக்கிறாரு. அது சரியும் கூட. அவங்க வந்து பொருளாளர் அவர்கள் வந்து என்ன பதிவு பண்ணாங்க அப்படின்னா, தலைவராக இருந்தவரை நீங்கள் எப்படி வந்து நீக்கலாம், அதை ஒருபோதுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய நிலையிலேருந்து சொன்னாங்க. இது எல்லாமே வந்து பாமகக்குள்ளே இருக்கிற தொண்டர்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து சஞ்சலத்தை மட்டுமே உருவாக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரும் தீர்வை வந்து காணணும். அது நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். முடிந்த அளவுக்கு ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கிற விஷயங்களை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பெரும்பகுதியை வந்து காதில் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு எதிரான விஷயங்களை மட்டும்தான் ஊடகங்கள் பேசுன்றதையும் மனசில் வச்சுக்குங்க.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.